ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மல்லி இலையும் புதினாயும் வச்சு ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தான் ரெடி பண்ண போகிறோம். எப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து 2 கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினாயும் வாஷ் பண்ணி கட் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன பிஞ்சு வந்து புளி, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு சின்ன பிஞ்சு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம், அப்புறம் வந்து உப்பு, தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு. இவ்வளோ ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க.
ஆயில் விட்டுட்டு கடலைப்பருப்பும் உளுத்தப்பருப்பும் போட்டு கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வரது வரை வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு இப்போ இதுக்கு கூட பச்சை மிளகு, இஞ்சி, புளி போட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் ஆக்கிடுங்க.